வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இயல் 7 இருக்கக்கூடிய இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். புறப்பொருள் இலக்கணம் பார்க்க போகிறோம். இது வந்து நோட்ஸ் வடிவில் கொடுத்துருக்கேன். ரீசன் என்ன அப்படின்னா நமக்கு புக்கில் வந்து உரையாடல் வடிவில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை படிக்கிறது வந்து அங்கங்கே தேடி தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நோட்ஸாக கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறது வந்து எளிமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கான்செப்ட் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். இது வந்து சிம்பிள் தான் கான்செப்ட்டு. ஆனால் வந்து இதை ஞாபகம் வச்சுருக்கணும், அதுதான் வந்து டிஃபிகல்ட். அதை லாஸ்ட்டாக வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத வந்து நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, கடந்த பகுதியில் வந்து நம்ம அகப்பொருள் இலக்கணம் அப்படின்றத பார்க்கோம். அப்போ அகப்பொருள் அப்படின்னா அகம் சார்ந்த தகவல்களை சொல்கிறது. அப்போ தலைவன் தலைவி இடையில இருக்கக்கூடிய அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ், சரிங்களா? பர்சனலை வந்து சொல்கிறது அகப்பொருள். அதே அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன்ஸ், அப்போ ஒரு தலைவனுடைய அந்த வீரம் எப்படி இருக்குது, கொடைத்தன்மை எப்படி இருக்குது, இல்லை யார் வெற்றி பெற்றாங்க, அவங்களுடைய வள்ளல் தன்மை என்ன அப்படின்றதெல்லாம் புறம் சார்ந்த தகவல்களை வந்து சொல்கிறது புறப்பொருள் இலக்கணம். சரிங்களா? டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறத்திணை. இது எத்தனை வகைப்படும் அப்படின்னா 12 வகைப்படும். சரிங்களா? அதே அகத்திணைகள் வந்து 7, அகத்திணைகள் 7. அதில் முதல் 5 அன்பின் ஐந்திணை. இப்போ புறத்திணைகள் எத்தனை சொல்லியிருக்காங்க? 12 வகைப்படும். சரிங்களா? வெற்றி திணை முதல் பெருந்திணை வரை 12 வகைப்படும். அந்த 12 வகைகள் தான் என்னென்ன அப்படின்றத நம்ம இப்போது டெப்த்தாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கான்செப்ட் பார்த்தலாம், லாஸ்ட்டாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து ரெண்டு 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 சேர்த்து ஒவ்வொரு கான்செப்ட் மாதிரி இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெச்சி திணை கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாமே வாகை திணை வரையுமே வந்து பூ வச்சுட்டு வந்து போவாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ முதல் வகை வந்து வெச்சி திணை. வெச்சி திணையில் என்ன அப்படின்னா ஆணிரை கவர்தல் தான் வந்து வெச்சி திணை. ஆணிரை கவர்தல்னா இது எந்த காலகட்டம் அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து ஆணிரைனா பசுக்கள்னு அர்த்தம். ஒரு காலத்தில் வந்து பசுக்களை தான் வந்து சொத்தாக கருதி இருந்தாங்க. அப்போ சொத்து அப்படின்னாவே அப்போ வந்து பசுக்கள் தான். அப்போ அந்த பசு வந்து கவர்ந்துட்டா எப்படி இருக்கும், அதை தான் இங்கே வந்து செய்கிறாங்க. அப்போ வெச்சி திணையில் ஆணிரை கவர்தல், இதுதான் வந்து வெச்சி திணை. வெச்சி பூவை சூடிக்கொண்டு அந்த பசு கூட்டங்களை கவர்ந்துட்டு வராங்க. அதை திருடிட்டு வந்துடுறாங்க, போயிட்டு அதை கொள்ளை அடிச்சுட்டு வராங்க, பசு கூட்டங்களை கொள்ளை அடிச்சுட்டு வராங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ வெச்சி திணை முதல்ல வந்து வெச்சி திணை. சரி, கறந்த திணைன்னா என்ன? ஓகே, நீ பசு கூட்டங்களை எடுத்துகிட்டு போயிட்ட, அதை சும்மா விட்டுருவானா அவன் சொந்தக்காரன்? அவன் என்ன பண்ணுவான்? மீட்டு வருவான். அதான் கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆர்நிரைகளை மக்கள் வந்து மீட்க செல்வர். அப்போது ஃபஸ்ட்டு கான்செப்ட் வந்து பசு கூட்டங்களை எடுத்துகிட்டு போயிடறான் ஒருத்தன், அதை அவன் மீட்டு வரான். இது வந்து ஃபஸ்ட்டு. அப்போ வெச்சி திணை அப்படின்னா பசு கூட்டங்களை எடுத்துகிட்டு போயிடுது. கரந்தை அப்படின்னா பசு கூட்டங்களை மீட்டு கொண்டு வர்றது. சரிங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இங்கே சொன்னோம் அப்படின்னா அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்கடுத்து வஞ்சி திணை. வஞ்சி திணை வந்துன்னா அடுத்த காலகட்டம் வந்தாச்சு. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்ணாசை பிடிச்சிருப்பான். அதாவது நாடு நிலம் இதுதான் வந்து சொத்தாக கருதியிருப்பான். இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுக்களை வந்து சொத்தாக கருதிய காலம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்ணை, அதாவது நாட்டை, நிலத்தை வந்து சொத்தாக கருதிய காலம் அந்த காலகட்டம்.
மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சி பூவை சூடி போருக்கு செல்வது. சரிங்களா? இப்போ ஒரு மன்னன் இன்னொன்று நாட்டை கைப்பற்ற போகிறான்ப்பா. அப்போ அந்த நாட்டை கைப்பற்ற போகிறப்ப போருக்கு போகிறான். போர் புரிந்து தான் அந்த நாட்டை வந்து அவன் கைப்பற்றணும். அப்போ வஞ்சி பூவை சூடி கொண்டு போகிறான். சரி, ஓகே. அந்த மன்னன் என்ன பண்ணுவான் அப்படின்னா காஞ்சி திணையில் அடுத்து சொல்கிறாங்க பாருங்கள். தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு, நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து போரிடல் வந்து காஞ்சி திணை. இது எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அப்போ வஞ்சி திணையில் போருக்கு போகிறான் அந்த நாட்டை கைப்பற்றுறதுக்காக. காஞ்சி திணையில் அந்த போருக்கு வந்தான் பாரு, அவங்ககிட்ட எதிர்த்து சண்டை போட்டு அந்த நாட்டை வந்து காப்பாற்றுறது தான் இந்த காஞ்சி திணையினோட வேலை. இங்கே வந்து காஞ்சி பூவை வந்து சூடுவாங்க. வாகை திணை வரைக்கும் பூ சூடிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து நொச்சி திணையை பாருங்கள். இப்போ இது வரைக்கும் ஒரு கான்செப்ட். சரிங்களா? அப்போ வஞ்சியில் அந்த நாட்டை கைப்பற்றுறதுக்காக போகிறான். காஞ்சியில் அந்த கைப்பற்ற வந்த அந்த அரசனோடு போரிட்டு அந்த நாட்டை காப்பாற்றுறான். இது ஒரு கான்செப்ட். அடுத்த கான்செப்ட் வாங்க, நொச்சி திணையில் வாங்க. இதில் பாருங்கள், மண்ணை காக்க கோட்டைகள் கட்டப்பட்டன. சரி, ஆமாம். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு அரசனுக்கும் ஒவ்வொரு கோட்டை இருக்கும். அந்த கோட்டையை வந்து கோட்டைகள் கட்டி அதில் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாதுகாப்பாக இருப்பான். அந்த கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சி பூவை சூடி போரிடுவது நொச்சி திணை. அதாவது நல்லா கவனிங்க, உள்ளிருந்தே. அப்போது மன்னர்கள் வந்து கோட்டை கட்டியிருக்காங்க. அந்த கோட்டைக்குள்ளே இருந்தே அந்த வந்தக்கூடிய அரசனை வந்து போரிடுவது, இதுதான் வந்து நொச்சி திணை. அது உழிஞை திணை பாருங்க. இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உழிஞைப்பூவை சூடிய தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தல். எதை? கோட்டையை சுற்றி வளைத்தல். அப்போது நொச்சி திணையில் எதிரி வந்துட்டான்ப்பா, நான் கோட்டைக்குள்ளே இருக்கிறேன், உள்ளே இருந்தே அவனை தாக்குறேன், இது வந்து நொச்சி திணை. உழிஞை திணையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோட்டையை வந்து நான் சுற்றி என்ன பண்ணிடுறேன், கேப்சர் பண்ணிடுறேன். சரிங்களா? கோட்டையை சுற்றி என்ன பண்ணிடுறேன், கேப்சர் பண்ணிடுறேன். கட்டபொம்மனா அப்படி தான் வந்து கேப்சர் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இந்த கோட்டையை சுற்றி என்ன பண்ணிடுறேன், நான் கேப்சர் பண்ணிடுறேன். சரிங்களா? ஓகே, அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உழிஞை திணை. அப்போ மாற்றரசின் கோட்டையை கைப்பற்ற வந்த அந்த உழிஞை பூவை சூடி தன் வீரர்களுடன் அந்த கோட்டையை சுற்றி வளைத்தல், கோட்டையை சுற்றி ஆள் செட்டப் பண்ணிடலாம். இது வந்து உழிஞை திணை. அதுக்கடுத்து ஒரு கான்செப்ட் வரும் பாருங்க, தும்பை திணை. தும்பை திணைன்னா என்ன அப்படின்னா அவ்வளோதான், டேரெக்டாக ரெண்டு பேரும் வந்து களத்தில் இறங்குறாங்க, களத்தில் இறங்கி போர் செய்கிறாங்க. இதுதான் வந்து தும்பை திணை. சரிங்களா? அப்போ போரிடுகின்ற அரசர்கள் வந்து தும்பைப்பூ மாலையை வந்து சூடியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே.
அவ்வளோதான். வாகை திணையில் வந்து பார்த்தீங்க, வாகை அப்படின்னா வெற்றி அப்படின்னு அர்த்தம். இதுவும் வந்து கேட்கலாம், வாகைன்னா என்ன அப்படின்னு கேட்கலாம். வாகைன்னா வெற்றின்னு அர்த்தம். அப்போ ரெண்டு பேர் போரிடுறாங்க, போரிடுற போது யாருக்குன்னா ஒருத்தருக்கு தான் வந்து வெற்றி வந்து கிடைக்கும். அப்போ வாகை பூவை சூடி மகிழ்வது, வெற்றி பெற்ற அந்த அரசன் வாகை பூவை சூடி மகிழ்வது வாகை திணை. பாடான் திணை அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த வந்து பிரித்து எழுதுகளை கேட்கலாம். பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை தான் வந்து பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமையின், அதாவது பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு பர்சனாலிட்டியினுடைய அந்த கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை. அப்போ இது வாகை திணை வரையும் தான் பூ வச்சுன்னு வருவாங்க, இதுக்கப்புறம்லாம் பூலாம் வராது. சரிங்களா? அப்போ பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, ஒரு பர்சனாலிட்டியினுடைய கல்வி எப்படி இருக்குது, வீரம் எப்படி இருக்குது, செல்வம் எப்படி இருக்குது, அவன் புகழ் என்ன, கருணை என்ன, அதெல்லாம் வந்து பாடுவது தான் வந்து பாடான் திணை. அதுக்கடுத்து வந்து பாருங்கள் பொதுவியல் திணை. அப்போது வெற்றி முதல் பாடான் திணை வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாததையும் சொல்வது பொதுவியல் திணை. சரிங்களா? அப்போ வெற்றியிலிருந்து பாடான் திணை வரை பொதுவான விஷயங்கள் என்னவோ அதில் என்னென்னலாம் சொல்லலையோ அதை பற்றி சொல்கிறது பொதுவியல் திணை. அதுக்கடுத்து கை கிளை பாருங்கள், இது வந்து ஒரு தலை காமம். சரிங்களா? அதை ஒன் சைடு லவ்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க கை கிளை. பெருந்திணை பாருங்கள், இது வந்து பொருந்தா காமம். பொருந்தா காமம்னா அந்த வயது டிஃப்ரென்ஸ் வச்சு அந்த லவ் வர்றது பொருந்தா காமம். சரிங்களா? ஓகே. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்? நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க கரெக்டு, எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாருங்கள். அப்போ வெற்றி முதல் பெருந்திணை வரையும் 12 திணைகள் இருக்குது. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். முதல் கான்செப்ட் என்ன, வெற்றி வந்து ஃபஸ்ட்டே வந்து நமக்கு வெற்றி திணைன்றது ஞாபகம் இருக்கும், மறக்காது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து பசு கூட்டங்களை தான் கவர்ந்தாங்க. கவர்ந்ததை கறந்த திணை அப்படின்னா அந்த பசு கூட்டங்களை காப்பாற்றுனாங்க, அது வந்து கறந்த திணை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு கான்செப்ட் ஓவர். அதுக்கப்புறம் வஞ்சி அப்படின்னா வஞ்சகமாக ஒரு நாட்டை கைப்பற்ற போகிறது. வஞ்சகமாக எத்தனையோ நாட்டை வந்து வஞ்சகமாக கைப்பற்றியிருக்காங்க நிறைய மன்னர்கள் வந்து நம்ம ஹிஸ்ட்ரியில் வந்து படிச்சிருப்போம். அப்போ வஞ்சி திணை அப்படின்னா வஞ்சகமாக நாட்டை வந்து கைப்பற்ற போகிறது. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. காஞ்சி திணை அப்படின்னா அப்போ வஞ்சகமாக கைப்பற்ற நாட்டினை காப்பாற்றுறதுக்காக வந்த திணை தான் வந்து காஞ்சி திணை. அப்போ கானா காத்தல் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பாருங்கள் நொச்சி திணை அப்படின்னா, இப்போ நொச்சி அப்படின்னா இப்போ நம்ம கூட வந்து சொல்கிறோம் முணுமுணுத்தல் அப்படின்னு சொல்லுவோம். முணுமுணுப்பாங்க, மனசுக்குள்ளே பேசிப்பாங்க, பொறுமையாக வந்து பேசிப்பாங்க. அப்போ வந்து ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க நொய் நொய்னு ஏன் சொல்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நொச்சி நோ அப்படின்னா முணுமுணுக்கிறது, பொறுமையாக வந்து பேசுறது. அப்போ அப்படின்னா என்ன, இங்கே எப்படி நம்ம பொருள் எடுத்துக்கலாம், எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கோட்டைக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ நொச்சி அப்படின்னா கோட்டைக்குள்ளே பொறுமையாக முணுமுணுத்தல். அப்போ கோட்டைக்குள்ளே இருக்கிறது நொச்சி திணை. சரிங்களா? அப்போ கோட்டைக்குள்ளே இருந்து வரவனை தாக்கிறதா வந்து நொச்சி திணை. உழிஞை திணை அப்படின்னா சுற்றி வளைத்தல். இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. உழிஞை திணைன்னு அப்படின்னா ஒரு நாட்டை வந்து கைப்பற்ற போகிற அந்த கோட்டையை வந்து சுற்றி கவர் பண்ணுறது, அது வந்து உழிஞை திணை. இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து தும்பை திணை. சரிங்களா? தும்பை திணையில் ரெண்டு பேரும் களத்தில் இறங்கி போர் செய்வாங்க. அப்போ போர் செய்யும்போது தும்மு தும்மு தும்முன்னு அந்த சவுண்டு கேட்குது இல்லையா, அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. தும் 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 அப்படின்னு சவுண்டு கேட்கும். எங்கே கேட்கும்? போர்க்களத்தில் தான் வந்து கேட்கும். அப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அது வந்து தும்பை திணை. வாகைனா வெற்றின்னு அர்த்தம். அப்போ யாரோ ஒருத்தர் ஜெயிச்சிருக்காங்க, அது வந்து வாகை திணை. சரிங்களா? பாடான் திணையில் அது பெயர்லேயே இருக்குது, பாடப்படும் அந்த ஆளுமையினுடைய அந்த தகவல்களை வந்து பாடுறது வந்து பாடான் திணை. இது வந்து ஹெட்டிங்லேயே இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. பொதுவியல் திணையிலும் ஹெட்டிங்லேயே இருக்குது. இப்போ இவ்வளோ நாள் இருக்கக்கூடிய அந்த வெச்சி பாடான் திணை வரை இருக்கக்கூடிய அந்த புறைத்திணைகளில் பொதுவானவையும் கூறப்படாதவையும் சொல்கிறது வந்து பொதுவியல் திணை. சரிங்களா? கை கிளைனா இது மட்டும் விஷயம். கை கிளைனா ஒன்றும் இல்லை, அந்த ஒன் சைடு லவ். பெருந்திணை அப்படின்னா பொருந்தா காமம், ஏஜ் டிஃப்ரென்ஷியேஷன். வயதானவங்க வந்து சிறியவர்கள் மேலே ஆசைப்படுறது, சிறியவர்கள் வந்து வயதானவங்க மேலே ஆசைப்படுறது, இதுதான் வந்து பெருந்திணை. சரிங்களா? அவ்வளோதான் இந்த புறப்பொருள் இலக்கணம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா யாப்பு இலக்கணம் வரும். அதை வந்து நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.